வணக்கம். MAKKAL THEERPU செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவை மாவட்டம் கோவையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்களின் உத்தரவுக்கிணங்க மாநில பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களின் வேண்டுகோளை ஏற்று தமிழக வெற்றிக் கழகத்தின் கோவை கிழக்கு மாவட்ட செயலாளர் யுவராஜ் அவர்களின் வழிகாட்டுதலின்படி கோவை கிழக்கு மாவட்ட கொள்கை பரப்பு அமைப்பாளர் அருண்குமார், கொள்கை பரப்பு துணை அமைப்பாளர் மனோஜ்குமார் ஆகியோர் தலைமையில் உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் அதனை சுற்றியுள்ள சாலை பகுதிகளில் உணவுக்காக காத்திருந்த ஏழை எளியோர், முதியோர்கள் மற்றும் உடல் ஊனமுற்றோர் ஆகியோருக்கு தேடி தேடி சென்று ஒரு நேர உணவாக வயிறார சாப்பிட உணவுப் பொட்டணங்களை விநியோகம் செய்தனர். வறியவர்களின் வயிற்றுப் பசியை போக்க வேண்டும் என்ற உன்னத நிலைப்பாட்டை எடுத்த தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்களின் உத்தரவை உண்மையாக்கிய கோவை கிழக்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை பரப்பு அணி செயலாளர்களுக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றன. இச்சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தளபதி விஜய் அவர்களின் ஒருவேளை உணவு சேவையகம் சார்பில் சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி கோவை கிழக்கு மாவட்டம் கொள்கை பரப்பு தலைமை அணி சார்பில் ஏராளமான ஏழை எளியோருக்கு உலக பட்டினி தினத்தில் பசியை போக்கும் விதத்தில் சுவையான உணவுப் பொட்டலங்கள் வழங்கியதை மகிழ்ச்சியுடன் பெற்று உண்டு மகிழ்ந்த வறியோர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தை வாழ்த்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த இனிமையான நிகழ்வில் அமைப்பாளர் சிங்கை சின்னா, இணை அமைப்பாளர் விக்னேஷ், பொருளாளர் வினோத்குமார், இணை பொருளாளர் சதீஷ், துணை அமைப்பாளர் ராஜா மற்றும் மாஸ்டர் சூர்யா, கிளை உறுப்பினர் வெங்கடேஷ், பிரீத் குமார் மற்றும் எஸ்சி எஸ்டி சிறுபான்மையினர் மற்றும் மகளிர் அணி அமைப்பாளர் ஸ்டெல்லா மேரி, துணை அமைப்பாளர் மீனாட்சி உள்ளிட்ட ஏராளமான தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் உலக பட்டினி தினத்தில் ஒரு நேரம் பசியை போக்கும் விதமாக உணவு பரிமாற வாய்ப்பு கொடுத்த தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய், பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், கோவை கிழக்கு மாவட்ட செயலாளர் யுவராஜ் ஆகியோருக்கு நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி தமிழக வெற்றிக் கழகத்தின் கோவை கிழக்கு மாவட்ட கொள்கை பரப்பு துணை அமைப்பாளர் மனோஜ்குமார் மற்றும் நிர்வாகிகள் MAKKAL THEERPU செய்திகளுக்கு சிறப்பு பேட்டியளித்தனர்.
தமிழக வெற்றி கழகத்தின் தளபதி விஜய் அவர்களின் அறிவுறுத்தலின்படி கோவை கிழக்கு மாவட்டம் செயலாளர் அண்ணன் யுவராஜ் அவர்களின் வழிகாட்டுதலின்படி இன்று பட்டினி தினத்தை முன்னிட்டு தளபதியின் ஆலோசனைப்படி இன்று ஒரு நாள் மதிய உணவு ஏழை எளியோர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இன்று உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு கோவை முழுவதும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக ஆங்காங்கே நமது தமிழக வெற்றி கழகத்தின் நண்பர்களும் தொண்டர்களும் அனைவரும் ஒவ்வொரு இடத்திலும் உணவு பரிமாறிக் கொண்டிருக்கிறார்கள்.
பொதுமக்களுக்கு இந்த சேவையை செய்து ஒரு வாய்ப்பளித்த எங்கள் தங்க தளபதி தமிழக வெற்றி கழகத்தின் தளபதி விஜய் அவர்களுக்கு நன்றி.
சட்டமன்ற தேர்தலில் யார் வெற்றி பெறுவா?
வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்தான் முதலமைச்சர் ஆவார்.
தளபதி வாழ்க!
வாழ்க தளபதி
தளபதி வாழ்க!
தளபதி தமிழக தமிழக வெற்றி கழகம் தமிழக வெற்றி கழகம் தமிழக வெற்றி கழகம் தளபதி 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 தமிழக வெற்றி கழகம்.
வாழ்க! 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 வாழ்க!
இன்று பட்டினி தினத்தை முன்னிட்டு ஏழை எளியோர்களுக்கு வந்து உணவு அளிப்பதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு எங்கள் கிழக்கு மாவட்ட செயலாளர் யுவராஜன் அவர்களுக்கும் ஒருங்கிணைப்பாளர் மனோஜன் அவர்களுக்கும் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்ததுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மாதிரி வாய்ப்பு எங்கள் ச அமைப்பாளர் நிறைய பேர் எல்லா இடத்துலையும் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் ஒரு பிரிவினராக வந்து நம்ம கோயம்புத்தூர் ஜிஹெச் கிட்ட நாங்கள் எங்களால் முடிஞ்ச உதவி நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். வருங்காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எங்களோட தளபதி அவர்கள் தான் முதலமைச்சர் உட்காருவார். எங்களோட பணி இன்னும் மேற்கொண்டு இன்னும் முறைகளை போய் எல்லாம் சின்ன பசங்க தான் இருந்தாலும் எங்களோட செயல்கள் நல்லா ஒரு கம்பீரமாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். எங்களை வழிநாட்டுதல் படி யுவராஜன் இருக்காரு, அமைப்பாளர் ஒருங்கிணைப்பாளர் மனோஜன் அவர்கள் வழிநாட்டின்படி நாங்கள் நடந்துட்டு இருக்கோம்.
எங்க தலைவர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர் ஆவாரு.
தலைவர் தளபதி விஜய் தளபதி விஜய் தமிழக வெற்றி கழகம்.
வாழ்க! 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 வாழ்க!
MAKKAL THEERPU செய்திகளுக்காக எக்ஸ்க்ளூசிவ் ஒளிப்பதிவுடன் கோவையிலிருந்து செய்தி ஆசிரியர் அதிரடி காளிதாஸ்.